என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் முதல் அதிகாரத்தில் எட்டு மற்றும் ஒன்பதாவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். பெற்றோருடைய ஆலோசனை எவ்வளவு மேலானது என்பதை கர்த்தருடைய ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். அதில் முதல் அதிகாரத்தில் எட்டாவது வசனத்தில், என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. உங்கள் தகப்பன் உங்களுக்கு சொல்லுகிற புத்தியை கேளுங்க, உங்கள் தாயுடைய போதகத்தை என்ன பண்ணிடாதீங்க, தள்ளிடாதீங்க. உனக்கு ஒன்றும் தெரியாது, உனக்கெல்லாம் எதுவும் தெரியாது, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நிறைய பிள்ளைங்க பெற்றோர்களிடத்தில் முகத்தில் அடித்தாற் போல் பேசுகிறத நம்ம பார்க்குறோம் பாருங்கள். பெற்றோர்கள் ரொம்ப அருமையாக அன்பாக ஆலோசனை சொல்லுவாங்க. ஆனால் பிள்ளைங்க ஒரு அளவுக்கு வளர்ந்து வந்துட்டாங்கன்னா கீழ்ப்படியாமை அவர்களுக்குள் காணப்பட ஆரம்பிக்கும். எல்லாம் தங்களுக்கு தெரிந்தது போல் காணப்பட ஆரம்பிக்கும் அவங்களுக்கு. அதுவும் இன்னும் கொஞ்சம் நல்ல படிப்புக்கு நேரம் வந்துட்டாங்க, நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டா கொஞ்சம் கூட பெற்றோர்களுக்கு செவி கொடுக்கறதே இல்லை பாருங்கள். அருமையான வாலிப மகனே, வாலிப மகளே, உன் செவிகளை உன் பெற்றோர்களுடைய நல்ல ஆலோசனைக்கு அடைத்து கொள்கிறாயா? உனக்கு அன்பாக அவங்க ஆலோசனை சொல்லுவாங்க. நீ காதல் வயப்பட்டிருக்கிற சமயத்தில், காதல் என்கிற ஒரு பள்ளத்தில் விழுந்திருக்கிற சமயத்தில் தாய் தகப்பன் நல்ல ஆலோசனை கொடுப்பாங்க. வேண்டாப்பா இந்த பையன், வேண்டாப்பா இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது என்று சொல்லி ரொம்ப அருமையாக ஆலோசனை கொடுப்பாங்க. ஆனால் அந்த ஆலோசனைகள்லாம் உனக்கு ரொம்ப கசப்பாக காணப்படுகிறதா? கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். உன் தகப்பன் உனக்கு சொல்லுகிற புத்திமதியை தள்ளிவிடாதே, உன் தாய் உனக்கு கொடுக்கிற ஆலோசனையை உதாசீனப்படுத்தாதே. அவங்க கர்த்தருக்கு உட்பட்டவர்கள், அவர்கள் தெய்வ பயத்தை உனக்கு கற்றுத்தருகிறார்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற விதத்தை, அவரை சேவிக்க வேண்டிய விதத்தை உனக்கு கற்றுத்தருகிறார்கள். அதை ஏற்றுக்கொள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான வாலிப மகனே, வாலிப மகளே, உன் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூடி இருப்பதாக. ஆமீன்.